Hello friends, welcome to Vastralok Textile Bazaar. இப்போ Vastralok Textile Bazaar manufacturing from past thirty years, முப்பது வருஷம்லேருந்து நம்ம மேனுஃபேக்சரிங்கில் இருக்குது சாரீஸ், குர்த்திஸ், நைட்டிஸ். பட்டு நேற்று ஒரு இன்சிடெண்ட் ஆயிருக்கு. அதுக்காக நம்ம இதை வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு நம்மளுக்கு ஐடியா வந்திருக்கு. ஏன்னா it is must and compulsory to watch. Sir, என்ன ஆயிருக்குன்னா நேற்று நம்மக்கிட்ட ஒரு மூணு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. மூணே கம்ப்ளைண்ட் என்ன இருக்குதுன்னா, சோஷியல் மீடியா த்ரூ பிஸ்னஸ் பண்ணோன்னா அதில் என்ன மாதிரி ஃப்ராட் ஆயிருக்கு. ஸோ நேற்று நம்மக்கிட்ட ஒரு ஆத்தூர், ஒரு மயிலாடுதுறை, ஒன்று கோயம்புத்தூர், அந்த மாதிரி மூணு இடம்லேருந்து ஃபோன் வந்திருக்கு. ஏன்னா நம்மளது regular business social media through இருக்குது. ஸோ அந்த வீடியோவில் அவர் எதற்கு பார்ட்டின்னா சொல்லியிருக்கேன், sir we have already deposit பதினஞ்சாயிரம் அமிச்சிருக்கு, யார் ஒன்று அஞ்சாயிரம் அமிச்சிரு, வேற ஒரு முப்பதாயிரம் அமிச்சிருக்கு. அந்த மாதிரி அமிச்சிட்டு எதிர்காரெல்லாம் ஃபோன் எடுக்கிறது இல்லை, not giving reply. So அது நம்மளுக்கு புரிஞ்சு ஆயிடுச்சு. அதில் மெயினாக என்ன ப்ராப்ளம் இருக்குன்னா, அதில் சீட்டர் நிறையாவே இதில் வந்திருக்கு. ஸோ என்ன சீட்டிங் ஆகுதுன்னா, அதுக்கு சீட்டிங்க்கு எப்படி நம்ம ப்ரீகாஷன்ஸ் எடுக்கணும், அதுக்காக நம்ம ஒரு வீடியோ பண்ணிருக்கேன். Because my self also நம்ம கூட ஒரு டைம் சஃபர் ஆயிருக்கேன் அந்த மாதிரி. ஸோ இதே வீடியோவில் நம்ம உங்களுக்கு காமிச்சிட்டு போகிறேன். மெயினாக நீங்கள் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுற டைமு யாருமே புது பார்ட்டிக்கு பணம் அமிச்சணும்னா நீங்கள் என்ன என்ன மெயின் பாயிண்ட்ஸு ஒரு நாலஞ்சு பாயிண்ட்ஸ் இருக்குது. So you have to follow that four to five points. First G S T number எடுத்துட்டு அவரது விசிட்டிங் கார்டு நீங்கள் எடுக்கணும். ஸோ ஜிஎஸ்டி நம்பரில் என்ன பார்க்கணுன்னா, இது அவர் கொடுத்துருக்க G S T number with visiting card, அதே நம்பர் இருக்குது, அதே அட்ரஸ் இருக்கே இல்லையா அதை பார்க்கணும். அந்த அப்புறம் G S T is active or inactive. So G S T active இருக்குதுன்னா எத்தனை வருஷத்துலேருந்து ஆக்டிவ் இருக்குது அதை நீங்கள் பார்த்துட்டு ஒரு ரெஃபரன்ஸ் எடுக்கணும். If GST active இருக்குன்னா ஒரு forty fifty percent the party is good. But அதில் என்ன ஆகுதுன்னா they are taking their own. ரெண்டாவது ஸ்டெப் என்ன இருக்குதுன்னா, ஜிஎஸ்டி ஆக்டிவ் இருக்குது நம்பர்து வேறு எதாவது நேம்லேருந்து அக்கௌண்ட் இருக்குது இல்லை அதை பார்க்கணும். அவர் என்ன பண்ணுறாங்க, ஜிஎஸ் நீங்கள் நம்ம எல்லாமே ஜிஎஸ்டி ஆக்டிவ் பார்த்துட்டு பணம் போடுறது. பட் பணம் இதில் போடுறதுன்னா ஜிபே நம்பரில் போடுறது, இல்லைன்னா கியூஆர் நம்பர் கியூஆர் ஸ்கேனில் போடுறது. ஸோ அதுவே தனியாகவே இருக்கும் நிறையா டைம். ஸோ அதெல்லாம் மிக்ஸ் அண்ட் மேட்ச் ஆகாது. நம்ம என்ன பார்க்கணுன்னா, இது கம்பெனி இருக்குது நினச்சிக்கோ, அமி வர்ஷா ஃபேஷன் ப்ரைவேட் லிமிடெட், அதே நம்பரில் அதே அக்கௌண்ட் இருக்கு இல்லையா, அமி வர்ஷா ஃபேஷனில் தான் அக்கௌண்ட் இருக்கணும். அந்த then it is okay. So நம்ம என்ன பண்ணுறது, ஜிஎஸ்டி ஆக்டிவ் பண்ணிட்டு ஒரு கான்ஃபிடென்ஸில் வருது, okay G S T is active. So நம்ம வேற இன்னுமே ஒரு ஜிபே நம்பர் கொடுக்குறாங்க, இல்லைன்னா கியூஆர் ஸ்கேன் கொடுக்குறாங்க, அதில் நம்பரை டிபாசிட் பண்ணுறது. ஸோ அதை பண்ணக்கூடாது, அதை மெயினாக பார்க்கணும். மூணாவது பாயிண்ட் என்ன இருக்குதுன்னா, எதிர்காரது எஸ்டாப்ளிஷ்மெண்ட் எத்தனை வருஷத்துலேருந்து இருக்குது. இப்போது மோஸ்ட்லி என்ன இருக்குது, இந்த மாதிரி எல்லாம் எஸ்டாப்ளிஷ்மெண்ட்லாம் நாலு மாதம் ஆறு மாதம் ஒரு வருஷம் உள்ளே உள்ளே எல்லாம் வரலாம் சீட்டிங் பண்ணிவிட்டு they will run away. So அந்த மாதிரி இருக்குன்னா நீங்கள் பார்க்கணும், இது பத்து வருஷத்துலேருந்து இருக்குது, இல்லைன்னா முப்பது வருஷத்துலேருந்து இருக்குது, இல்லைன்னா இருபது வருஷத்துலேருந்து இருக்குன்னா எஸ்டாப்ளிஷ்மெண்ட் இயர் பார்க்கணும். ஸோ அது எப்படி பார்க்கணும்னா அவரே டேரெக்டாக நீங்கள் கேட்கலாம் அவருக்கு. ஸோ வேறு நீங்கள் அது மாதிரி எஸ்டாப்ளிஷ்மெண்ட் இயர் பார்த்துட்டு அந்த அப்புறம் வீடியோ காலிங்கில் வந்துட்டு நீங்கள் செக் பண்ணலாம் அந்த கடையில் எவ்வளோ ஸ்டாக் இருக்குது. நம்ம என்ன பண்ணுறாங்க, அவர் என்ன பண்ணுவார், நம்ம ரொம்ப பிஸி இருக்குது, வீடியோ காலிங் பண்ண முடியாது. ஸோ நீங்கள் இன்னைக்கு பிஸி இருக்குன்னா நாளைக்கு நீங்கள் வீடியோ காலிங்க்கு டைம் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்கள் அவர்கிட்ட வீடியோவில் வந்தானா உங்களுக்கு ஒரு ஃபார்ட்டி ஃபிஃப்டி பர்சன்ட் வேறு ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்துடும். அந்த கடையில் என்ன ஸ்டாக் இருக்குது, காமிக்கிறாங்க இல்லை இருக்குது இல்லை ஸ்டாக்கு. ஸோ இதே ஒரு பார்க்கணும். அந்த அப்புறம் நீங்கள் ஒரு மினிமம் ஃபைவ் ரெஃபரன்ஸ் வாங்கணும் அவர்கிட்ட இதுலேருந்து. சார் நீங்கள் யார் யார்கிட்ட சப்ளை பண்ணுறது. So party genuine he will give ஃபைவ்ல பத்து கொடுத்துடுவோம் அவர் நம்பர். பட்டு பார்ட்டி ஃப்ராட் இருந்தானே அவர் சொல்லுவார், சார் அது மாதிரிலாம் நம்ம கொடுக்குறது இல்லை, அது மாதிரி பண்ணுறது இல்லை. ஸோ நீங்கள் கண்டிப்பாக ஒரு நாலஞ்சு ரெஃபரன்ஸ் வாங்கணும், நாலஞ்சு மொபைல் நம்பரு யார்கிட்ட அவரது சரக்கு போகுது அவருக்கே வாங்கிட்டு நீங்கள் அவர்கிட்ட கால் பண்ணிவிட்டு எதிர் பார்ட்டிக்கு கால் பண்ணிவிட்டு நீங்கள் திருப்பி அவருக்கு எல்லாமே அவரது பயோடாட்டா எல்லாமே எடுக்கணும். ஸோ அந்த பார்ட்டி எவ்வளோ நாள்லேருந்து சரக்கு அமிச்சுறாங்க, எத்தனை வருஷம்லேருந்து நீங்கள் பண்ணுறது, குவாலிட்டி எப்படி இருக்குது, ரேட் எப்படி இருக்குது, அந்த மாதிரி எல்லாம் ரெஃபரன்ஸ் வாங்கிட்டு தான் நீங்கள் யார்கிட்ட WhatsApp through social media through நீங்கள் பிஸ்னஸ் பண்ணணும். ஸோ இது மெயினாக ரெஃபரன்ஸு நாலஞ்சு points, establishment year, G S T active, வேறு ஜிஎஸ்டி நம்பரில் பேர் இருக்குது, அதே bank account is same or not. So அந்த மாதிரி இது பாயிண்ட்ஸ் பார்த்துட்டு தான் நீங்கள் வியாபாரம் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி இப்போது நம்மளுக்கு ஒரு அட்லீஸ்ட் மினிமம் ஒரு மாதம்ல நாலஞ்சுலேருந்து பத்து கம்ப்ளைண்ட் வரைக்கும் வருது. அதே கூட மெயினாக சவுத்லேருந்து வருது. நீங்கள் என்ன பண்ணுறீங்களா சார், நம்பி பண்ணிவிட்டு யாருக்கு ஒரு sir okay you immediately five thousand ஒரு டோக்கன் அமுச்சு விட்டுடு, நான் சீக்கிரமாக அமுச்சு விட்டுடுவோம், அந்த மாதிரி பண்ணிவிட்டு நீங்கள் நம்பியில் வந்துட்டு அதை நீங்கள் பணம் போடுறது. ஸோ அது தப்பு. ஸோ நாங்கள் இப்போ கூட சொல்கிறது, இது நீங்கள் நாலஞ்சு பாயிண்ட் செக் பண்ணியாச்சுன்னா உங்கள் hard earned money will be saved. So இப்போவுமே நம்ம யார் நம்ம பண்ணுறது தமிழ்நாடு. ஸோ நம்ம அதுக்காக இதை வீடியோ பண்ணிருக்கேன்னா யாருமே நம்ம customer should not be cheated, அந்த மாதிரி யாரும் சீட் ஆகக்கூடாது, அதுக்காக தான் இது வீடியோ பண்ணிருக்கேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கேன்னா நீங்கள் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். அண்ட் காமெண்ட்ஸ் பாக்ஸில் வந்துட்டு நீங்கள் உங்களுக்கு மெசேஜ் தான் நீங்கள் அனுப்பிச்சலாம். வேறு இன்னுமே டவுட் இருக்குன்னா நீங்கள் கால் பண்ணிவிட்டு கூட கேட்கலாம். So any any doubts or inquiries, please contact the below given numbers. Thank you, thank you very much.